Is it permissible to create memes using movie clips where women actors are displayed? Okay, question என்னன்னா, uh, is it permissible to create memes using movie clips where women actress, அதாவது women actresses are also displayed revealing their aura? No. First வந்து மீம்ஸ் கிரியேட் பண்ணுறதுங்கிற அந்த கான்செப்டே வந்து உண்மையிலே டைஜஸ்டே பண்ண முடியாத ஒரு concept. Memes creator memes create பண்ணும்போது நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு ஒரு மீம்ஸை வந்து பார்த்தேன். சுப்ஹானல்லாஹ், அதாவது வந்து தொழுகை சம்பந்தமானது நினைக்கிறேன்னா, தொழுகை சம்பந்தமானதா, அதாவது மார்க்க மார்க்க தொடர்பான ஒரு விஷயம்தான். அதாவது மீம்ஸ் போடுறோங்கிற பேரில் தலையில் ஒரு தொப்பி மாதிரி வச்சுக்கிட்டு, அதாவது அந்த காமெடி ஆக்ட்ரஸை யூஸ் பண்ணி அவர்களை வந்து முஸ்லீம்கள் போல இது பண்ணி இப்படிலாம் பண்ணுறாங்கல்ல, மீம்ஸ் கிரியேட் பண்ணுறாங்கல்ல, உண்மையிலேயே அதெல்லாம் வந்து மிகப்பெரிய அருவருப்பான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. முதல்ல மார்க்கத்தையும் மார்க்கம் தொடர்பாக இருக்கக்கூடிய, நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், மார்க்கத்தையும் மார்க்கம் தொடர்பாக இருக்கக்கூடிய, அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், அமல்களாக இருக்கலாம், ஒரு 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 முஸ்லீம் சகோதரனுடைய கண்ணியமாக இருக்கலாம், இதெல்லாம் கிண்டல் செய்யக்கூடியவர்கள் இஸ்லாத்தை விட்டுமே வெளியில செய்ய வெளியில செல்லக்கூடிய ஒரு ஆபத்துல இருக்கிறாங்க. நிஃபாக்குத்தன முனாஃபிக் என்கின்ற அந்த ஒரு சீலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய உள்ளத்துல குத்துறதுக்கு அவங்களே கேட்டை ஓபன் பண்ணி விடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அந்த மீம் கிரியேட்டர்ஸ் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மீம் கிரியேட்டர்ஸ் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, அவங்க ரொம்ப பெரிய டிஃப்ரெண்டா யோசிக்கிறாங்க, அவங்க வந்துட்டு என்ன டிஃப்ரெண்டா திங்க் பண்றாங்க, மேட்டர், அதாவது ஒரு இஷ்யூ வந்து அவங்க அந்த மீம் வழியா வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய அதாவது யோசனைகள் வருது. இப்படிலாம் அவங்க அவங்கள நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக ஒவ்வொரு மீமுக்கும் நீ நம்ம யாரெல்லாம் கேவலப்படுத்துறோமோ, யாரெல்லாம் அசிங்கப்படுத்துறோமோ, அது யாராவும் இருக்கட்டும், பிஜேபி காரனா இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் காரனா இருக்கட்டும், யாராவும் இருக்கட்டும், அவன் மனுஷன் தானே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், வலக்கது கர்ரம்னா பனி ஆதம்னு சொல்றான். நிச்சயமாக ஆதமுடைய பிள்ளைகளை நாங்கள் கண்ணியப்படுத்தியிருக்கோம்னு சொல்றான். நான் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அல்லது முஸ்லிம்களை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு குரூப் இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் குரூப் இருப்பாங்கல்ல, முஸ்லீம்கள் வந்து அழிந்து போயிடும்னு நினைக்கிறாங்கல்ல, இந்த குரூப்பாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்கள மோசமாக சித்தரிப்பதற்கு, அவங்கள அசிங்கமாக சித்தரிப்பது கூட நமக்கு வந்து ரைட்ஸ் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய மார்க்கத்தையே மிக மோசமாக சித்தரிக்கிறதுங்கிறது, நம்மளுடைய மார்க்கத்தையே நையாண்டித்தனமாக சித்தரிப்பதுங்கிறது, நம்மளுடைய மார்க்கத்தையே நம்ம வந்துட்டு கேவலமாக ஒரு ஒரு ஜோக் கண்டென்ட்டா கொண்டு வர்றதுங்கிறது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் இது. இந்த விஷயத்தை சாதாரணமாக சிலர் செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற பயத்தோடு நாம் இருக்கணும். இது வந்து அஹ் இந்த இந்த மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் அப்படிங்கிறதே உண்மையிலேயே எந்த நலவும் அதுல கிடையாது அப்படிங்கிறது தான் முதல்ல நான் பா நான் பார்த்த விஷயம். என்னுடைய ஒப்பீனியன் அதுதான். அதுல எந்த நலவும் இல்லை. ஏதாவது நல்லது இருக்கான்னு கேட்டா ஒரு நல்லதும் இல்லை. எல்லாமே அஹ், என்ன சொல்றது, மேக்கிங் திங்ஸ் ஃபன், அவ்வளவுதான். மேக்கிங் திங்ஸ் ஃபன், அவ்வளவுதான். அதுல எந்த ஒரு நலவுமே இல்லை. அதுலயும் வந்து இந்த விமன், அதாவது இந்த ஆக்ட்ரஸஸை வச்சுக்கிட்டு அவங்களுடைய அவுராவை வெளியில தெரிகிறதெல்லாம் ரொம்ப டூ மச். நிச்சயமா வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். மிக மோசமான காரியத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடியதை நம்ம மறந்துடக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கேட்பான் அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது சகோதரர்களே. அதனால திருந்துவோம் இன்ஷா அல்லாஹ்.